ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம். புலிகளின் குரல் வானொலியின் அறிவிப்பாளர் மரணம். வடக்கின் காணிகளை விடுவிப்பது தொடர்பில் அடுத்த அமைச்சரவையில் கலந்துரையாடல். சுற்றாடல் அமைச்சர். வெளிநாட்டில் உள்ள இலங்கையர்களுக்கு ஒன்லைன் பாஸ்போர்ட். வடக்கில் படையினர் வசமுள்ள காணிகளை விடுவிக்க கோரி கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் அமைதி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மக்களுடன் இணைந்து நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் இணைந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கைச் சேர்ந்த பொதுமக்களே இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிக்கையில், விடுதலை புலிகள் இனி ஒருபோதும் வரப்போவதில்லை என கூறும் படையினரிடம் அதி உயர் பாதுகாப்பு வலயங்களை ஏன் வைத்திருக்கிறீர்கள் என்பதற்கு பதிலில்லை என்று தெரிவித்தார். இந்த நிலையில் வடக்கில் உள்ள பொதுமக்கள் அவர்களின் சொந்த இடங்களுக்கு செல்ல அனுமதிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனாலும் அங்குள்ள மக்கள் தமது சொந்த இடங்களுக்கு செல்ல அனுமதிக்கப்படவில்லை. இது வடக்கு கிழக்கில் வாழும் மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதியாகும். இந்த நிலையிலேயே இன்று மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவித்துள்ளோம் என்று தெரிவித்தார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் புலிகளின் குரல் வானொலியின் பிரபல அறிவிப்பாளராக செயற்பட்ட சத்யா என்று அழைக்கப்படும் சிவசுப்பிரமணியம் ஞானகரன் மாரடைப்பால் காலமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டில் புலிகளின் வானொலி தொடங்கி முதலாவது செய்தி ஒளிபரப்பாகிய போது புலிகளின் குரல் செய்திகள் வாசிப்பவர் சத்யா என்று செய்தி வாசித்தவர் அவர். புலிகளின் குரல் வானொலியின் செய்தி ஆசிரியராகவும் செய்தி வாசிப்பாளராகவும் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு வரையில் அவர் செயற்பட்டிருந்தார். அவருடைய செய்தி வாசிப்பு பாணியை வைத்து செய்தியின் கனதி தொடர்பில் மக்கள் உணரக்கூடிய அளவுக்கு அவருடைய அறிவிப்பு தனித்துவம் பெற்றது. நிதர்சனம் நிறுவனத்தில் மாதாந்தம் வெளியாகிய ஒளிவீச்சு காணொலி சஞ்சிகையில் தொடர்ந்து மாதாந்தம் இடம்பெற்ற சமகால பார்வை என்ற நிகழ்ச்சிக்கான குரல் வழங்குபவராக நீண்ட காலமாக அவர் செயற்பட்டார். நிதர்சனம் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரின் நேர்காணலுடன் ஒளிபரப்பாகிய விடுதலை தீப்பொறி என்கின்ற நிகழ்ச்சியின் குரல் வழங்குநராகவும் அவர் செயற்பட்டார். விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரின் ஐம்பதாவது பிறந்த நாளையொட்டி நிதர்சனம் நிறுவனம் தயாரித்த தலைநிமிர்வு ஐம்பது என்ற ஆவணப்படம் உட்பட ஏராளமான ஆவண வெளியீடுகளின் பிரதான குரல் தொகுப்பாளராகவும் அவர் புகழ் பெற்றிருந்தார். இடம்பெயர்வுக்கு முன்னர் நிதர்சனம் நிறுவனத்தினரை யாழ்ப்பாணத்தில் இரண்டு சந்தர்ப்பங்களிலும் பின்னர் மொழிவலையில் புலிகளின் குரல் வானொலி செயற்பட்ட ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு காலப்பகுதியில் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரால் அவர் மதிப்பளிக்கப்பட்டார். புலிகளின் குரல் வானொலியின் ஒளிபரப்பாகிய வரலாற்று தொடரான காலச்சக்கரம் என்ற நிகழ்ச்சியை எழுதி தயாரித்து மறைந்த கலைஞர் சங்கநாதனுடன் இணைந்து சத்யா குரல் வழங்கியிருந்தார். விவசாயம் சார்ந்த கருப்பொருளை உள்ளடக்கிய மண்முற்றம் என்ற நிகழ்ச்சியை எழுதி தயாரித்து அதில் அவர் குரல் வழங்கியும் இருந்தார். மக்களின் குரலாக ஒலித்த ஊர் சுற்றும் ஒளிவாங்கி என்ற நேர்காணல் நிகழ்ச்சியை புலிகளின் குரல் வானொலியில் அவர் தயாரித்திருந்தார். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டிலிருந்து ஊடகத்துறையிலிருந்து ஒதுங்கிய அவர் பகுதி நேர ஆங்கில ஆசிரியராகவும் பின்னர் ஆசிரியராகவும் செயற்பட்டு வந்திருந்தார். அண்மையில் விபத்து ஒன்றில் சிக்கி காயமடைந்த அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்திருந்தார். இந்த நிலையில் மாரடைப்பால் நேற்று அவர் காலமானார். அவரின் இறுதிக்கிரியை நிகழ்வு கிளிநொச்சி வட்டக்கச்சியில் அமைந்துள்ள அன்னாரின் இல்லத்தில் இன்று நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கில் உள்ள காணிகளை விடுவிப்பது தொடர்பில் அடுத்த அமைச்சரவையில் கலந்துரையாடல் இடம்பெற உள்ளது என்று சுற்றாடல் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு அவர் வழங்கிய காணொலி ஒன்றிலேயே இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், யுத்தம் நிறைவடைந்த பின்னர் ஜிபிஎஸ் தொழில்நுட்பத்தை மாத்திரம் பயன்படுத்தி உள்ளூர் அரசு நிறுவனங்களில் ஆலோசனையின்றி வர்த்தமானி அறிவுறுத்தல் ஊடாக கையகப்படுத்தப்பட்ட காணிகளை விடுவிப்பது தொடர்பில் விரைவில் அமைச்சரவை கூட்டத்தில் கலந்துரையாடப்படும். வட மாகாணத்தின் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்யும் முகமாக பலாலி விமான நிலையம் மற்றும் நாகப்பட்டினம் காங்கேசன்துறை படகு சேவை விரிவாக்கம் மற்றும் மன்னார் ராமேஸ்வரம் படகு சேவைக்கான கட்டுமான பணிகளுக்கான நிதி உதவியை நன்கொடையாக வழங்க இந்திய அரசாங்கம் வழங்க முன்வந்துள்ள போதிலும் அரசாங்கம் அது தொடர்பில் ஆர்வம் காட்டாமை உள்ளிட்ட பல விடயங்கள் அமைச்சரவையில் கலந்துரையாடப்படும் என்று தெரிவித்தார். வெளிநாடுகளில் அமைந்துள்ள இலங்கை தூதுப்பணி குழுக்கள் அல்லது அலுவலகங்கள் மூலம் இணையவழி மூலம் கடவுச்சீட்டுகளை விண்ணப்பிப்பதற்கான கருத்திட்டத்துக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இலங்கையர்கள் வெளிநாடுகளில் உள்ள வெளிநாடுகளில் அமைந்துள்ள இலங்கை தூதுப்பணி குழுக்கள் அல்லது அலுவலகங்கள் மூலம் நிகழ்நிலை முறைமை ஊடாக கடவுச்சீட்டுகளை விண்ணப்பிப்பதற்கான முறைமையை துரிதப்படுத்துவதற்காக குறித்த செயற்பாடுகளை நிகழ்நிலையாக மேற்கொள்வதற்கு ஒத்துழைப்பு பெறுதல் தொடர்பான முன்மொழிவு புலம்பெயர்ந்தோருக்கான சர்வதேச அமைப்பு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இருபது தூதுப்பணி குழுக்கள் அல்லது அலுவலகங்கள் உள்ளடங்கும் வகையில் உயிர்க்குறிகள் சேகரிப்பு நிலையம் மற்றும் அதற்கு தேவையான உபகரணங்களை வழங்குதல், குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்துடன் நிகழ்நிலையில் தொடர்பு கொள்வதற்கான வசதிப்படுத்தல் மற்றும் ஒருங்கிணைவதற்கு உரிய முறைமைகள் அல்லது மென்பொருட்களின் அபிவிருத்தி மற்றும் தேவையான தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவதற்கான கருத்திட்டத்தை அமல்படுத்துவதற்கு புலம்பெயர்ந்தோருக்கான சர்வதேச அமைப்பு தேவையான நிதியுதவியை வழங்குவதற்கு உடன்பாடு தெரிவித்துள்ளது. குறித்த கருத்திட்டத்தை அமல்படுத்துவதன் மூலம் வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி துரிதமாகவும் இலகுவாகவும் கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொள்வதற்கான வசதிகளை வழங்குவதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. அதற்கமைய அடையாளம் கண்டுள்ள இருபது இலங்கைக்கான வெளிநாட்டு தூதுப்பணி குழுக்கள் அல்லது அலுவலகங்கள் மூலம் நிகழ்நிலை முறைமையூடாக கடவு சீட்டுகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான கருத்திட்டத்தை எந்த ஆண்டு தொடக்கம் அமல்படுத்துவதற்கு வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர், பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆகியோர் இணைந்து சமர்ப்பித்த ஒருங்கிணைந்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஒலுவில் தென்கிழக்கு பல்கலைக்கழக பொறியியல் பீட முதலாம் வருட மாணவர்கள் மீது சிரேஷ்ட மாணவர்கள் மேற்கொண்ட தாக்குதலில் ஒன்பது மாணவர்கள் இருவர் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். செவ்வாய்க்கிழமை இரவு அம்பாறை மாவட்டம் ஒலுவில் பகுதியில் உள்ள தென்கிழக்கு வளாகத்தில் கல்வி கற்கும் மாணவர்கள் மீது இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதன்போது காயமடைந்த ஐந்து மாணவர்கள் ஒலுவில் பிரதேச வைத்தியசாலையும் ஏனைய நான்கு மாணவர்கள் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் கடந்த மாதமும் முதலாம் ஆண்டு மாணவர்களை பகிடிவதை செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஒலுவில் பல்கலைக்கழக பொறியியல் பீடத்தை சேர்ந்த இருபத்தி இரண்டு மாணவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழகத்தின் நிர்வாகம் தெரிவித்திருந்தது. இதேவேளை இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முதலாம் ஆண்டு மாணவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட கடுமையான பகிடிவதை தொடர்பான காணொலியொன்றும் சமூக வலைதளங்களில் வெளியாகியிருந்தது. இதில் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் மூன்றாம் ஆண்டில் பயிலும் மாணவர்கள் குழு ஒன்று முதலாம் ஆண்டு மாணவர்களின் அறைகளுக்குள் நுழைந்து முழந்தாளிட செய்து கடுமையாக துன்புறுத்தி தாக்கும் வகையிலான காணொலி அமைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பல்வேறு சட்ட சிக்கல் காரணமாக மாகாண சபை தேர்தலை நடாத்த சிறிது காலம் எடுக்கும் என்று தேர்தல் ஆணையம் மாகாண சபை தேர்தலை நடாத்த இன்னும் தயாராக இல்லை என்று ஆணையத்தின் தலைவர்கள் தெரிவித்தனர். தேர்தல் ஆணைக்குழு தலைவர் ஆனந்த ரத்நாயக்க இது தொடர்பில் தெரிவிக்கையில், மாகாண சபை தேர்தல்களை நடாத்துவதற்கு முன்பு பல புதிய சட்டங்கள் நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்படுவது மிகவும் அவசியம். அந்த சட்டங்கள் நிறைவேற்றப்படும் வரை தேர்தலை நடாத்துவது சாத்தியமில்லை என்று அவர் தெரிவித்தார். பழைய முறைமையின் கீழ் வாக்களிப்புக்கு ஏற்பாடு செய்யும் வகையில் சட்டம் திருத்தப்பட வேண்டும், இல்லையெனில் எல்லை நிர்ணயம் தேவைக்கேற்ப செய்யப்பட வேண்டும் என்று தெரிவித்தார். பழைய முறைமையின் கீழ் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான தனிநபர் மசோதாவை தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தமை குறிப்பிடத்தக்கது.